இதற்கு முன்பு உங்களுக்கு தெரியும், ஆற்காடு வீராசாமி ஐயா ஒரு பேட்டியில சொல்றாங்க, தமிழ்நாட்டில் இதற்கு முன்னாடி அரசே என்ட்ரன்ஸ் நடத்தும், நாங்களே எக்ஸாம் நடத்துவோம், நாங்களே என்ட்ரன்ஸ் நடத்துவோம், நாங்களே மருத்துவ யார் போகணும்னு சொல்லுவோம். ஆற்காடு வீராசாமி அவர்கள் சொல்லுகின்றார்கள். அப்ப அமைச்சரா இருந்தாலும் நான் எப்படி பண்ணுவோம்னா, கவுன்சிலிங் பண்றதுக்கு முன்னாடியே தமிழ்நாட்டுல மெரிட் லிஸ்ட் என் கைக்கு வந்துடும். ஏன்னா நாங்க தான் ஆளுங்கட்சி, என் கை கொடுத்துருவாங்க. நாங்க அதை பிரைவேட் காலேஜுக்கு கொடுத்துருவோம். பிரைவேட் காலேஜ் என்ன பண்ணுவான், யாருக்கு கண்டிப்பா கவர்மெண்ட் சீட்டு கிடைக்குமோ அவர்களுக்கு பிரைவேட் மருத்துவ கல்லூரியில, தனியார் மருத்துவ கல்லூரி ஒரு சீட்டை கொடுத்து வச்சிருவான், சீட்டு பிளாக். அந்த தம்பியோ தங்கச்சியோ கவுன்சிலிங் போகும்போது அரசு மருத்துவக் கல்லூரியில சீட்டு கிடைக்கும் பொழுது தனியார் மருத்துவக் கல்லூரி சீட்டை வித்துருவாங்க. அந்த விட்ட சீட்டை கவுன்சிலிங் முடித்ததுக்கு அப்புறம் தனியார் மருத்துவக் கல்லூரி அந்த சீட்டை வித்து அதுல ஒரு 45 லட்சம் 60 லட்சம் ரூபாய்க்கு அந்த சீட்டை விற்பாங்க. தமிழ்நாட்டுல மேனேஜ்மெண்ட் கோட்டா என்பது இப்படித்தான். அது ஒரு சீட்டு பிக்சிங். திமுக அங்க அரசு இருக்கும், திமுகவுடைய தனியார் மருத்துவக் கல்லூரி இருக்கும், அவங்க கிட்ட அந்த மெரிட் ஸ்டேட்டஸ் இருக்கும். கவுன்சிலிங்க்கு முன்னாடி அவங்கவுங்க கல்லூரிக்கு அனுப்பிச்சிருவாங்க. அவங்க அதை பார்த்து குழந்தைங்களை கூட்ட அட்மிஷனை போட்டு கவுன்சிலிங் நடந்த பிறகு கவர்மெண்ட் சீட்டு மாறின பிறகு இந்த ஒரு சீட்டை வித்துருவாங்க. இன்னைக்கு நீட்டு கொண்டு வந்த பிறகு எல்லோரும் ஒரே ஒரு எக்ஸாம் எழுதணும், எல்லாரும் இந்த எக்ஸாம் முடித்த பிறகு ஒரே ஒரு கவுன்சிலிங்ல போகணும். திமுகவுக்கு நீட்டு மேல இருக்கக்கூடிய கோபம் என்னன்னா, எங்கனால முதல்ல மாதிரி அந்த எக்ஸாமினேஷன் ரிசல்ட் எங்க கையில இல்ல. முதல்ல எக்ஸாமினேஷன் ரிசல்ட் இவங்க கையில இருந்துச்சு. எக்ஸாமினேஷன் ரிசல்ட் ஆல் இந்தியா அளவுல நீட்டு கண்டக்ட் பண்ணக்கூடிய அத்தாரிட்டி கையில இருக்கு. அந்த ரிசல்ட் யாருக்கு தெரியாது, யாருக்கு சீட்டு கிடைச்சிருக்குன்னு தெரியாது. அதனால் மட்டும்தான் நீட் எக்ஸாமை எதிர்த்து திமுக காரங்க கோவப்படுறாங்களோ தவிர வேற எதற்காகவும் கோவப்படல. இன்னைக்கு நீட்டு வந்த பிறகு மிக தைரியமாக சொல்லலாம், அதிகமான ஏழை மக்கள் நீட்டு மூலமாக அரசு மருத்துவக் கல்லூரிக்கு போறாங்கன்னு நம்ம சொல்லலாம். பூ விற்கிறவங்களுடைய குழந்தைங்க போறாங்க, பாம்பை பிடித்து அதன் மூலமாக வாழ்க்கை வாழக்கூடிய குழந்தைகள் போறாங்க. முதன் முதலா அவங்க தலைமுறையிலேயே முதன் முதலா மருத்துவம் படிக்க போறாங்கன்னா அதற்கு நீட்டு மட்டும்தான் காரணமோ தவிர வேற எதுவும் கிடையாது. தமிழ்நாட்டுக்குள்ள சாலை எல்லாம் போட்டிருக்கோம். நேற்று ஸ்டாலின் அவங்க சொன்னாங்க, நாங்களும் தான் ரோடு போட்டோம், 2004ல நாங்க ரோடு போட்டோம், நீங்களும் ரோடு போடுறீங்கன்னு சொன்னார். நீங்க ரோடு எப்படி போட்டீங்க? TR Balu அவர்கள் 2004 இருந்து 9 வரை திமுகவினுடைய சர்ஃபேஸ் டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர், அதாவது சாலை அது தொடர்பு இருக்கக்கூடிய அந்த துறையினுடைய அமைச்சராக இருக்கும் பொழுது அவர் அடித்த கொள்ளை என்பது இந்தியால உலகத்துல யாருமே அந்த மாதிரி கொள்ளை அடிச்சது கிடையாது. மொத்தமாவே ஒரு நாளைக்கு 7 கிலோமீட்டர் ரோடு போடுவாங்க. ஒரு நேஷனல் ஹைவே ரோடு என்பது ஒரு நாளைக்கு இந்தியாவினுடைய சராசரியாக 7 கிலோமீட்டர் போடுவாங்க. இன்னைக்கு நாம 46 கிலோமீட்டர் சராசரியாக ஒரு நாளைக்கு நேஷனல் ஹைவே ரோடு போடுறோம்.
உங்களுக்கு கோபம் வரத்தானே செய்யும். ஸ்டாலின் அவர்களுக்கு கோபம் வரத்தானே செய்யும். உங்களுடைய கட்சியை சார்ந்த அமைச்சரா இருக்கும் பொழுது 7 கிலோமீட்டர் போட்டார். இன்னைக்கு நம்முடைய கட்சியில் இருக்கக்கூடிய அமைச்சர் நிதின் கட்கரி அவர்கள் 46 கிலோமீட்டர் நேஷனல் ஹைவே ஒரு நாளைக்கு போடுறாங்க. இதனாலதான் மன்மோகன் சிங் என்ன சொன்னாருன்னா, 2009 கையெடுத்து கும்பிட்டார். நான் யாருக்கு வேணாலும் மந்திரி கொடுக்கிறேன்ப்பா, டிஆர் பாலுக்கு மட்டும் கொடுக்க மாட்டேன். அதனாலதான் டிஆர் பாலு அவர்கள் 2009 மந்திரி சபையில இல்ல. 2004லிருந்து 9 வரை அவர் அடித்த அந்த கொள்ளையை பார்த்துவிட்டு மன்மோகன் சிங் மாதிரி வாய் பேசாத ஒரு பிரதமரே வந்து தயவு செஞ்சு கெஞ்சி கேட்டுக்கிறேன், இதுக்கு மேல இந்த நாடு தாங்காத டிஆர் பாலு அவர்களே, நீங்க கிளம்பிருங்க அப்படி. அதனால் வெட்கமே இல்லாம நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் திமுக அங்கிருந்து நாங்க செஞ்சோம் வெட்கமே இல்லாம இரண்டையும் கூட எப்படின்னா, ஒரு பிக் பாக்கெட் திருட ஜெயிலுக்கு போனானாமா. அங்க ஒரு திமுக உடன்பிறப்பு ஜெயிலுக்குள்ள இருக்கான். அந்த பிக் பாக்கெட் திருடனை பார்த்து கேட்கறான், தம்பி நீ ஏன்பா ஜெயிலுக்கு வந்தேன்? அண்ணே பிக் பாக்கெட் அடிச்சேன். தூ, ஒரு பிக் பாக்கெட் அடிச்சதுக்கெல்லாம் ஜெயிலுக்கு வருவானா? என்னை மாதிரி 1,76,000 கோடி அடிக்கணும் 2G அப்படி. நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் பேசுவது ஒரு திமுக உடன்பிறப்பும் பிக் பாக்கெட் திருடனும் ஒரு ஜெயிலுக்குள்ள எப்படி பேசுவாங்களோ அந்த மாதிரி பேசிட்டு இருக்கார். 9 ஆண்டுகளாக நம்முடைய அரசு ஒரு குண்டூசியை திருடிட்டாங்கன்னு நம்ம மேல யாரும் கூட ஒரு குற்றச்சாட்டை வைக்க முடியாது. குண்டூசி திருடிட்டாங்க. அவ்வளவு நேர்மையான ஒரு அரசு. இந்திய அரசியல் வரலாற்றில் இதை போன்ற ஒரு அரசை யாரும் பார்த்தது கிடையாது. நாம் அதை செய்திருக்கின்றோம். அதனால நம்மை பார்த்து குற்றச்சாட்டு சொல்ல வேண்டும் என்றால் திமுகவிற்கோ அதனுடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கோ எந்த விதமான அருகதை கிடையாது. தமிழகத்துல மட்டும் சாலை மேம்பாடு, துறைமுக மேம்பாடுக்காக 2,05,000 கோடி ரூபாய் 9 வருஷத்துல கொடுத்திருக்கோம். தெற்கு ரயில்வேனுடைய உள்கட்டமைப்புக்கு 31,000 கோடி கொடுத்திருக்கோம். இந்தியால ரெண்டே ரெண்டு டிஃபென்ஸ் காரிடார், ஒன்னு யூபி, ஒன்னு தமிழ்நாடு. அதுலயும் அந்த டிஃபென்ஸ் காரிடார் நோடு உங்க இதுல போகுது. குறிப்பாக இந்த சென்னை பெங்களூர் எக்ஸ்பிரஸ் வே அதை முடிச்சிட்டோம்னா ஓசூர் உட்பட இந்த பகுதியெல்லாம் எங்கே செல்ல போகிறது என்று நமக்கு தெரியும். வேற இடத்துக்கு போகும். ஆனா அந்த நிதின் கட்கரி அவர்கள் பார்லிமெண்ட்ல சொல்றாங்க, சென்னை பெங்களூர் எக்ஸ்பிரஸ் வே கர்நாடகா பார்டருக்குள்ள வேகமா நடக்குது, தமிழ்நாட்டு பார்டருக்குள்ள நடக்க மாட்டேங்கிறார். 40% கமிஷன் வாங்கினா எப்படி நடக்கும் தமிழ்நாட்டுக்குள்ள? அதனால் கர்நாடகாக்குள்ள போனீங்கன்னா எக்ஸ்பிரஸ் வே முடிஞ்சிருச்சு. ஆனா இங்கே இன்னும் இழுத்து கொண்டிருக்கின்றார். அதுவும் நாம் கொண்டு வந்திருப்பது. அதையெல்லாம் தாண்டி சகோதர சகோதரிகளே, பாராளுமன்றத்துல ஒரு புதிய பாராளுமன்றத்தை நம்முடைய பிரதமர் அவர்கள் கட்டுகின்றார். 1921 பிரிட்டிஷ் கட்டி கொடுத்த பாராளுமன்றத்துல 102 ஆண்டுகளாக நம்ம இதுல இருந்தோம். இன்னைக்கு நமக்கென்று ஒரு பாராளுமன்றத்தை பிரதமர் கட்டி மக்களுக்காக அர்ப்பணித்திருக்கின்றார். அந்த பாராளுமன்றத்துல எந்த மொழி முதல் மொழியாக ஒலிக்க வேண்டும் என்று பிரதமர் என்ன நினைக்கிறார்னா, தமிழ் மொழி ஒலிக்க வேண்டும் என்று நினைக்கின்றார். அதுவும் தமிழ் மொழி சாதாரணமா ஒலிக்க கூடாது.
தேவாரத்தோடு ஒதுக்கணும். தேவாரம் அங்கே கேட்க வேண்டும், ஓதுவார்கள் தேவாரத்தை அங்க எடுத்துட்டு போகணும், கோளறு பதிகம் அங்கே ஒலிக்க வேண்டும், தமிழ் நாதஸ்வர வித்வான்கள் உள்ளே சென்று நம்முடைய இசையை அந்த பாராளுமன்றத்திலே ஒலிக்க செய்ய வேண்டும். நம்முடைய 21 சைவ ஆதீனங்கள் பாராளுமன்றத்துக்குள் இருக்கணும். எந்த மொழிக்கும் கிடைக்காத கௌரவத்தை, எந்த கலாச்சாரத்துக்கும் கிடைக்காத கௌரவத்தை பிரதமர் அவர்கள் மே 28ஆம் தேதி பாராளுமன்றத்துல தமிழ் மொழி கொடுத்திருக்கார். அதிலும் குறிப்பாக நம்முடைய செங்கோல் 1947 அந்த செங்கோல் கொடுக்கப்பட்டச்சு. அப்பவே தர்மபுர ஆதீனம் அந்த செங்கோல் எடுத்துட்டு போய் அந்த செங்கோலை கொடுத்து, அந்த செங்கோலை மவுண்ட் பேட்டன் வாங்கி அதை நேருட்ட கொடுத்து கோளறு பதிகம் பாடி நேரு கையில கொடுத்தாங்க. ஆனா நேரு அதை வாக்கிங் ஸ்டிக்னு நினைச்சு அலகாபாத்ல ஆனந்த பவன் மியூசியத்துல வாக்கிங் ஸ்டிக்னு வச்சுட்டார். அதை பிரதமர் அவர்கள் கண்டுபிடித்து அந்த வாக்கிங் ஸ்டிக் என்று தமிழக கலாச்சாரத்தை அவமானப்படுத்திய அந்த சரித்திரத்தை துடை தடுத்து பிரதமர் அவர்களே பக்தி மார்க்கமாக அந்த செங்கோலை எடுத்துட்டு போய் மக்களாட்சியினுடைய அதிகாரமாக இருக்கக்கூடிய லோக்சபால சபாநாயகருடைய இருக்கைக்கு அருகில அந்த செங்கோலை வச்சிருக்கு. இது தமிழுக்கு கிடைத்த மிகப்பெரிய அங்கீகாரம், மிகப்பெரிய அங்கீகாரம். இந்த அங்கீகாரம் என்பது நம்முடைய தமிழ் மொழிக்கு 1000 ஆண்டுகளாக இது கிடைக்கல, 1000 ஆண்டுகளாக கிடைக்கல. 1000 ஆண்டுகள் நம்ம பேசலாங்க. கிழக்கிந்திய கம்பெனி ஆரம்பித்து முகலாயர்கள் போய் இந்தியால ஆண்ட 1000 ஆண்டுகளா யாரை எடுத்துக்கொண்டாலும் கூட இதை போன்று தமிழுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைத்திருக்குன்னா கட்டாயமா கிடையாது. அது இன்னைக்கு முதலமைச்சர் சொல்றாரு, அந்த செங்கோல் கொஞ்சம் லைட்டா வளைஞ்சு போச்சு அப்படின்னு, அதனால எனக்கு அதுல கோபம் அப்படிங்கிறார். முதலமைச்சர்கிட்ட ஒரே ஒரு விஷயத்தை மட்டும்தான் நான் சொல்ல விரும்புகின்றேன் சகோதர சகோதரிகளை. தமிழுக்கு நீங்க செஞ்ச அநியாயம் என்னன்னா, கும்மிடி பூண்டிய தாண்டி தமிழ் மொழி போகாம பத்திரமா பாத்துக்கிட்டீங்க, அப்படியே கெட்டியா பாத்துக்கிட்டீங்க, இந்த மொழி எங்கேயும் சென்று விடக்கூடாது. பிரதமர் வந்து அந்த கூண்டை திறந்து உலகத்தினுடைய மிக தொன்மையான மொழியாக இருக்கக்கூடிய தமிழ் மொழியை கூண்டிலிருந்து வெளியே கொண்டு வந்து உலகம் முழுவதும் எடுத்துட்டு போறார். ஐநா சபை கொண்டு போறார், அமெரிக்காவை கொண்டு போறார், சைனா பார்டர் கொண்டு போறார், திருக்குறளை கொண்டு போறார். பாப்பா நியூகுனியா குட்டி நாடுங்க, குட்டி நாடு, குட்டி நாடு. ஆஸ்திரேலியா அந்த பகுதியில் ஒரு சின்ன ஒரு தீவு. ஜேம்ஸ் மரப்பேன் அங்க ஒரு அதிபர் இருக்கார், அங்க அந்த ஊரோட பிரதமர். அந்த ஊர்ல போய் திருக்குறளை பாப்பா நியூகுனியா அந்த நாட்டினுடைய மொழியில மொழிபெயர்த்து அந்த பிரதமருடைய கையில திருக்குறளை வெளியிட வைக்கிறார். ஏன்னா பிரதமருடைய ஆசை என்னவென்றால், சென்னையில பிரதமர் சொல்லிட்டு போனார், தமிழ் மொழிக்கு எனக்கு இருக்கக்கூடிய கௌரவம் எப்படி உயர்ந்த கௌரவம்னா, திருக்குறள் என்பது 100 மொழியில மொழிபெயர்க்கப்பட்டு உலகம் முழுவதும் எடுத்து செல்வேன் என்று சொன்னார். இன்னைக்கு பிரதமர் அவர்கள் 23 மொழியில திருக்குறளை மொழிபெயர்த்து உலகம் முழுவதும் எடுத்துட்டு போயிட்டு இருக்கார். பிரதமர் நிச்சயமாக 100 மொழியில திருக்குறளை கொண்டு போகத்தான் போறார். நீங்க என்ன செஞ்சீங்க? எதுவுமே செய்யாத உங்களுடைய தந்தையாருக்கு ஒரு பேனா சிலையை வைக்கிறீங்க.
திருக்குறளை வெளியே எங்கேயாச்சும் எடுத்துட்டு போனாரா? அதை பத்தி எங்கேயாச்சும் பேசுனீங்களா? ஆனால் முதலமைச்சர் அவர்கள் செங்கோல் வளைந்து விட்டது என்று சொல்வதை விட முதல்ல அவருடைய கட்சியினுடைய மனசாட்சி, அந்த கட்சியினுடைய செயலாற்றலை அவர்கள் பார்க்க வேண்டும். தமிழகத்துல எவ்வளவு பணம் உள்ள வந்திருக்குன்னு கேட்டீங்கன்னா, 9 வருடத்துல வங்கி பண பரிவர்த்தனையில ஆன்லைன் டிரான்சாக்சன்ல ஆதார் இணைப்பு மூலமாக உங்களுக்கு வந்திருக்கக்கூடிய பணம் 36,213 கோடி ரூபாய் நமக்கு பணம் நேரடியா வங்கி கணக்குக்கு வந்திருக்கு. இது விவசாய பெருமக்களுக்கு வரக்கூடிய 6,000 ரூபாய் பணமாக இருக்கலாம். கொரோனா காலகட்டத்துல பெண்களுக்கு நாம் அளித்த 500 500 500 1500 ரூபாய் பணமா இருக்கலாம். தொடர்ச்சியாக மானியங்கள் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். சொட்டு நீர் பாசனமாக இருந்தாலும் எந்த மானியனாக இருந்தாலும் கூட நேரடியா 36,213 கோடி ரூபாய். இதனால திமுக காரங்களுக்கு கொஞ்சம் வயித்தெரிச்சல். ஏன்னா அவங்களுக்கு பணம் வந்துச்சுன்னா அதை வாங்கலாம், அதை கட்சிக்காரங்க துண்டை போட்டுட்டு ஆளுங்கட்சிக்காரங்க வருவாங்க. 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துல 280 ரூபா கூலி வரணும்னா அதுல ஒரு 20 ரூபா கமிஷன் எடுத்துக்குவாங்க. ஆனா நேரடியாக 100க்கு 100% பணம் வரும் பொழுது திமுக காரர்களுக்கு கொஞ்சம் வயித்தெரிச்சல் இருக்கத்தானே செய்யும். அதைத்தான் முதலமைச்சருடைய கடந்த 3 நாட்களாக நம்முடைய ஸ்டாலின் அவர்களுடைய பேச்சதை சுட்டிக்காட்டி கொண்டிருக்கிறது. 3 கோடி மக்களுக்கு மேல தமிழகத்துல கொரோனா காலகட்டத்திலிருந்து 2020 பிப்ரவரி மாசத்திலிருந்து 5 கிலோ அரிசி 1 கிலோ பருப்பு இல்லம் தேடி வந்து கொண்டிருக்கிறது. 15 லட்சம் பேருக்கு முதன் முதலாக மோடி அவர்களுடைய பெயர்ல PM Awas Yojana திட்டத்தின் மூலமாக முதல் முறையாக வீடு கட்டி குடியேறி அந்த வீட்டிலே ஒரு புதிய வாழ்க்கையை ஆரம்பித்திருக்கின்றார். கர்ம வீரர் காமராஜர் ஐயாவுடைய கனவு ஒரு ஒரு வீட்டுக்குமே குடிநீர் என்பது பைப்பு மூலமாக வர வேண்டும் என்பது அவருடைய கனவு. அவருடைய தாயார் கர்ம வீரர் காமராஜர் ஐயா தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருக்கும் பொழுது வீட்டுக்கு பைப் போட்டு தண்ணி கொண்டு வந்த பொழுது அந்த பைப்பை புடுங்கி எறிஞ்சார். ஒரு முதலமைச்சர் நம்ம வீட்டுக்கு மட்டும் தண்ணி பைப்ல வந்து ஊர்க்காரனுக்கு தண்ணி பைப்ல வரலினா மக்கள் நம்மை பற்றி என்ன நினைப்பார்கள், எனக்கு அந்த பைப்ல தண்ணி வேண்டாம் என்று கர்ம வீரர் காமராஜர் ஐயா அவருடைய வாழ்ந்த காலத்துல பைப்பை பிடுங்கி எறிந்தார். ஆனா இன்னைக்கு இன்னொரு கர்ம வீரராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்கள் 2024 டிசம்பர் 31ஆம் தேதி முடியும் பொழுது ஜல் ஜீவன் திட்டத்தின்படி ஒரு ஒரு வீட்டுக்கும் குடிநீர் பைப்பு மூலமாக கொண்டு வந்தே தீருவேன் என்று சூளுரைத்து 3 ஆண்டுகளாக வேலை செய்து கொண்டிருக்கின்றார். இன்னைக்கு தமிழ்நாட்டில் மட்டும் 63 லட்சம் வீடுகளுக்கு தண்ணீர் குழாய் மூலமாக வந்திருக்கிறது. இன்னும் 30% வீடுகளுக்கு அது செல்ல வேண்டும். அதையும் கூட 2024 டிசம்பர் 31க்கு முன்பு இந்த ஜல் ஜீவன் திட்டம் என்பது 100க்கு 100% மத்திய அரசினுடைய பணத்தின் மூலமாக ஒரு ஒரு வீட்டுக்கும் குடிக்கின்ற நீர் பைப்பு மூலமாக வருகிறது.
கேஸ் சிலிண்டர் 2014 நம்ம ஆட்சிக்கு வந்த பொழுது தமிழகத்துல 37 லட்சம் வீடுகள்ல அதுவரை கேஸ் சிலிண்டரே கிடையாது. என்னுடைய அம்மாவினுடைய அம்மா வீட்டுல கூட கேஸ் சிலிண்டர் கிடையாது. ஆனா இன்னைக்கு 9 ஆண்டுகள் கழிந்து திருப்பி பார்க்கும் பொழுது 37 லட்சம் வீடுகளுக்கு முதல் முறையாக PM அவர்கள் அவருடைய உஜ்வாலா திட்டத்தின் மூலமாக கேஸ் சிலிண்டர் உள்ளே கொண்டு வந்திருக்கின்றார். அது மட்டுமில்லை, யாரெல்லாம் 37 லட்சம் பேர் அந்த கேஸ் சிலிண்டர் வச்சிருக்காங்களோ அவர்களுக்கு ஒரு சிலிண்டருக்கு 200 ரூபாய் மானியம், 12 சிலிண்டருக்கு 2400 ரூபாய் மானியம் இருக்கு. புதிய கழிப்பறைகள் 57 லட்சம் குடும்பங்களுக்கு, 57 லட்சம் குடும்பங்களுக்கு நம்முடைய மோடி அவர்கள் கழிப்பறை கட்டி கொடுத்திருக்காங்க. இந்த மாதிரி நம்ம பேசிக்கிட்டே போலாங்க. 820 மருந்தகங்கள், மக்கள் மருந்தகம் இருக்கு. ஒரு சாதாரண கடைக்கும் மக்கள் மருந்தகத்துக்கு போனீங்கன்னா 80% ரூபாய், 80% மருந்தினுடைய விலை குறைவாக கிடைக்குது. தமிழ்நாட்டில் இன்னைக்கு 820 மக்கள் மருந்தகங்கள் இருக்கு. இந்த வருஷம் முடியும் பொழுது அது 1200ஆக அது இன்னும் உயர் இருக்கிறது. அதையெல்லாம் தாண்டி 46 லட்சம் விவசாய பெருமக்களுக்கு 6000 ரூபாய் PM Kisan நிதியாக கொடுத்திருக்கின்றார். தவணைக்கு 3 தவணையாக 2000 ரூபாய் வருது. வங்கிக்கு கணக்குல வந்து உட்காருது. எந்தவித பிரச்சனை கிடையாது, புரோக்கர் கிடையாது, மிடில்மேன் கிடையாது. இந்த மாதிரி நம்ம பேசிக்கிட்டே போலாம். தமிழகத்துல நம்ம 5 லட்சம் ரூபாய் மருத்துவ காப்பீடு கொடுத்திருக்கோம் என்று சொல்வதை விட எதற்காக நம்முடைய கட்சி நண்பர்கள் பெருமைப்படுகின்றோம் என்றால், 5 லட்சம் ரூபாய் மருத்துவ காப்பீட இன்னைக்கு 86 லட்சம் பேர் தமிழகத்துல பயன்படுத்தி இருக்காங்க. 86 லட்சம் பேர் தமிழ்நாட்டுல 5 லட்சம் ரூபாய் மருத்துவ காப்பீடு அட்டையை ஒரு மருத்துவமனையில காட்டி ஒரு முறையாவது சென்று வந்திருக்கின்றார்கள். இதெல்லாம் நம்ம இன்னும் நிறைய சொல்லலாம். 11 மருத்துவ கல்லூரி நீங்க யோசிச்சு பார்க்கணும். 2014க்கு முன்பு இந்தியால எவ்வளவு மருத்துவ சீட் இருந்ததோ 9 ஆண்டுகள்ல மருத்துவ சீட்டை நம்ம டபுள் பண்ணியிருக்கோம். காரணம், புதிய கல்லூரியை கட்டியிருக்கோம். ஒரு ஒரு கல்லூரிக்கும் 150 சீட். தமிழகத்துல மட்டும் 11 புதிய மருத்துவ கல்லூரிகளை உருவாக்கி அதுல 1650 புதிய சீட்டுகளை உருவாக்கி அதுல நம்முடைய குழந்தைகள், ஏழை மக்களுடைய, ஏழை தாய்மார்களுடைய குழந்தைகள், விவசாயிகளுடைய குழந்தைகள் முதல் முறையாக மருத்துவம் படிக்கிறார்.